அண்மை செய்தி. சென்னை துரைப்பாக்கத்தில் துண்டு துண்டாக வெட்டி பெண் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிவகங்கையை சேர்ந்த மணிகண்டன் என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. சென்னை துரைப்பாக்கத்தில் துண்டு துண்டாக வெட்டி பெண் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். படுகொலை செய்யப்பட்ட பெண் தீபா பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், இந்த பெண் படுகொலை வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த வழக்கில் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
சென்னை துரைப்பாக்கத்தில் பெண் ஒருவர் துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் மணிகண்டன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இன்று காலை சென்னை துரைப்பாக்கத்தில் குமரன் நகர் பகுதியில் ரத்த கரையுடன் ஒரு சூட்கேஸ் இருந்ததாக அங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் காவல் கட்டுப்பாட்டுத்துறைக்கு கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அடையாறு மற்றும் துரைப்பாக்கம் போலீசார் அந்த பகுதியில் சென்று சோதனை செய்த பொழுது அந்த சூட்கேஸில் ஒரு பெண் ஒருவர் துண்டு துண்டாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் போலீசார்கள் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் அந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நபர் மணலியை சேர்ந்த தீபா என்றும் முதல்கட்ட விசாரணை தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் ஏற்கனவே மணலி காவல் நிலையத்தில் தீபாவுடைய சகோதரி ஒரு புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக தனது சகோதரி தீபா மணலில் தன் வீட்டிலிருந்து கிளம்பி புறப்பட்டு சென்றதாகவும், ஆனால் தற்பொழுது வரை வீடு திரும்பவில்லை என்ற ஒரு புகாரை மணலி காவல் நிலையத்தில் அவர் புகார் செய்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தீபா என்பவர் பாலியல் தொழில் செய்து வருவதாகவும், மணிகண்டன் என்பவர் அவரை தொடர்பு கொண்டு துரைப்பாக்க பகுதிக்கு வரவழைத்ததாகவும் முதல்கட்ட விசாரணை தெரிய வந்திருக்கிறது. மேலும் காவல்துறை தொடர்ந்து விசாரணை நடத்திய அடிப்படையில் மணிகண்டனுக்கும் தீபாவுக்கும் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும், அந்த தகராறு மணிகண்டன் தீபாவை கொன்றதாகவும் தெரிகிறது. மேலும் மணிகண்டன் தீபாவை துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸில் அடைத்து அந்த மணிகண்டன் குடியிருப்பு இருக்கக்கூடிய அந்த வீட்டின் அருகிலேயே அந்த சூட்கேஸை வீசியிருக்கிறார் என்ற ஒரு தகவலும் போலீசார் கிடைத்திருக்கிறது. மேலும் தற்பொழுது மணிகண்டன் என்பவர் போலீசார் கைது செய்து அங்கிருந்து அவர்கள் அழைத்து சென்றிருக்கிறார்கள். இருவருக்கும் ஏற்பட்ட சண்டையில் அவர் தீபாவை துண்டு துண்டாக கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி இருக்கிறார் என்ற ஒரு முழுமையான விவரமும் போலீஸ் தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவருடைய உடலானது பிரேத பரிசோதனைக்காகவும் தற்பொழுது அரசு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த விவகாரத்தில் காலை 5:30 மணி அளவில் தான் இந்த காவல்துறைக்கு அந்த தகவல் கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்திற்கு உள்ளதாகவே போலீசார் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மணிகண்டன் என்பவர் மிகவும் சாதாரணமாக இன்று காலை தான் அந்த சூட்கேஸை எடுத்து சென்றதாகவும், அதே போல கடந்த 2 நாட்களாக அந்த சூட்கேஸை தனது வீட்டிலேயே வைத்திருந்ததாகவும் குடியிருப்பு வாசிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக போலீசார் இந்த விவகாரத்து குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பிரீதா.
இந்த சம்பவம் தொடர்பான தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.